அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 result release ஆனதுக்கப்புறம் சிவி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 2024இல். ஸோ அந்த சிவி லிஸ்ட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது Part 4 screenshot video, ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் கூகுள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணியிருந்தீங்களோ அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் இங்கே வரும். அந்த கூகுள் ஃபார்ம் லிஸ்ட் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 350 கிட்ட ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் 150 ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம போட்டோம். இந்த 50 சேர்த்தா 200வது முடியுது. ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணியிருப்போம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சரியான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்போ இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியை கொடுத்துட்டு பின்னாடி இருக்க பகுதியை விட்டுருப்பாங்க, அல்லது இந்த பகுதியை விட்டுட்டு இந்த பகுதியை கொடுத்துருப்பாங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க, இந்த பகுதியை கொடுத்துருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? இந்த பகுதி மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கொடுத்துருந்தா அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணியிருப்போம், ரிமூவ் பண்ணியிருப்போம். ஏன்னா என்ன கம்யூனிட்டி பிசியா எம்பிசியா என்னன்றதே தெரியாமல் நம்மளால் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? சிலர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை மட்டும் கொடுத்துருப்பாங்க, இதை மட்டும் வச்சு நம்மளால் சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஸோ ரெண்டு பகுதி இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். சில பேரோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து தெளிவாக இல்லாமல் இருக்கும், புரியுதுங்களா? ஸோ நம்ம வந்து அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு கொடுத்தோம். இப்போ எல்லாம் முடிஞ்சுது. திருப்பி திருப்பி நம்ம வந்து கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள், திருப்பி திருப்பி அதே இதில் நம்ம இருக்க முடியாது. இந்த ஸ்க்ரீன்ஷாட் வீடியோலாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் அனாலிசிஸ்க்குள்ளே நம்ம போக வேண்டியது இருக்குது, ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் வீடியோ யாரெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்களோடது மோஸ்ட்லி நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ இதோட 200 முடியுது. இதுக்கப்புறம் ஒரு 150 கிட்ட இருக்குது, அவ்வளோதான், ஓகேங்களா? சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, உங்களோடது வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வரலன்னா வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இன்னும் அடுத்து ஒரு 3 வீடியோ வரும். எப்போன்றது எனக்கு தெரியல, எனக்கு ஃப்ரீ டைமில் வந்து நான் போடுவேன். ஸோ அதுக்குள்ளே உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வந்ததுன்னா பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது தவறுதலாக இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து சரியாக கொடுத்துருக்க மாட்டேங்கன்னு அர்த்தம். ஓகே, பார்த்துருவோம். இப்போ வந்து 193.50 SC category மேல். ஸோ இவங்களுக்கு வந்து ஸ்டெனோவில் கண்டிப்பாக வரும். குயிக்காக பார்த்துருவோம். அடுத்து வந்து எம்பிசி மேல் 253.50 மார்க். இவங்களோட எம்பிசி கம்யூனல் ரேங்க் ஜூனியர் ஸ்டெனில் 1178. ஸோ கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், பிசி 243 மார்க் மேல் கேட்டகரி. இவங்களுக்கு வந்து டைப்பிஸ்டில், ஓகேங்களா, டைப்பிஸ்டில் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னா கிடச்சிரும், கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் வந்து கிடச்சிரும்.
இவங்களுக்கு ஸ்டெனோவில் வந்து வாய்ப்பு இல்லை, ஏன்னா இவங்க ஒரு லோயர் ஒரு ஹையர் போல். பட் டைப்பிங்கில் கிடச்சிரும். அடுத்து 198 மார்க் பிசிஎம் கேட்டகரி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைப்பிங்கில் வாய்ப்பே இல்லை, ஸ்டெனோவில் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து 246 mark SC category female. Communal rank வந்து ஜூனியர் ஸ்டூடெண்ட் வந்து 900ல் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் வந்து கிடச்சிரும். ஸோ அடுத்து எம்பிசி கேட்டகரி 246 மார்க். இவங்களுக்கு வந்து டைப்பிங்கில் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். எம்பிசி கேட்டகரி 249 மார்க். இவங்களுக்கு வந்து டைப்பிங்கில் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். அடுத்து பிசி 220 மார்க். இவங்களுக்கு ஸ்டெனோவில் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். அடுத்து பிசிஎம் 217.50 மார்க். பிசிஎம் 217.50 மார்க். இவங்களுக்கு வந்து ஜூனியர் ஸ்டூடெண்ட் வாய்ப்பு இல்லை, டைப்பிஸ்ட்டும் வாய்ப்பு மிக மிக குறைவு தான். ஓகேங்களா? நம்ம அனாலிசிஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை போய் பாருங்கள். நம்ம எந்த ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். இந்த ரேங்க்குக்கு நீங்கள் வெயிட் பண்ணக்கூட தேவையில்ல, வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அடுத்த எக்ஸாமுக்கு படிங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, பிசிஎம் பொறுத்த வரைக்கும் டைப்பிங்கில் ஒரு 115 ஓவர் 115 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 134ன்ற போது ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்த எக்ஸாம் படிங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வெயிட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். அடுத்து 244.50 மார்க் எம்பிசி கேட்டகரி. டைப்பிங்கில் வந்து 946ல் இருக்காங்க. கடைசி நேரத்தில் டைப்பிங்கில் ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கும். அடுத்து பிசி 222 மார்க். ஸ்டெனோவில் மட்டும் இவங்களுக்கு கிடைக்கும். பிசி 216 மார்க். ஸ்டெனோவில் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். பிசி 250.50 மார்க். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைப்பிங்கில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஜூனியர் ஸ்டண்ட் கிடைக்குமான்ற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். ஜூனியர் ஸ்டண்ட்டு எப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், பட்டு எக்ஸாக்டாக சொல்ல முடியல. ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம், பட் எக்ஸாக்டாக சொல்ல முடியல. பட் டைப்பிங் வந்து கிடைக்கும்.
ஸோ மறுபடியும் பார்ப்போம். 250.50 மார்க் பிசி, டைப்பிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஆப்ஷன்டிஸ் ஆகிறத பொறுத்து மேபி ஒரு வாய்ப்பு வரலாம். பட்டு ரொம்ப பின்னாடி இருப்பீங்க. பட் டைப்பிங்கில் வந்து முன்னாடி இருக்கீங்க. ஸோ அடுத்து 250.50 மார்க் பிசி. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைப்பிங் கண்டிப்பாக கிடைக்கும். பட் ஜூனியர் அசிஸ்டன்ட் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கும். ஒரே மார்க்காக இருந்தாலும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஒரே மார்க் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களோட ஏஜு, கல்வி தகுதி, அவங்க அப்ளை பண்ண விதம், ஸோ இதெல்லாம் வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ண விதம்ன்ற வந்து அதை நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கூடாது, அதை கடைசியாக தான் கணக்கில் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக இருந்து நீங்கள் ஒரே மார்க்கில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி இருப்பீங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேரும் ஒரே குவாலிஃபிகேஷன், ரெண்டு பேரும் ஒரே மார்க் அப்படின்றம்போது அடுத்து வந்து ஏஜ் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க வந்து முன்னாடி இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ குவாலிஃபிகேஷனும் சேம், ஏஜும் சேம், மார்க்கும் சேம் அப்படின்னா எப்போ வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ முன்னாடி அப்ளை பண்ணியிருக்கிறத பொறுத்து ஒரு வாய்ப்பு அமையும். ஓகேங்களா? ஸோ தேர்டாக இருக்கிறது லாஜிக்காக இல்லாதது தான். பட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்க குவாலிஃபிகேஷன் முடிவு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் முடிவு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேங்க் முன்னாடி இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி பார்த்த கேண்டிடேட் பாருங்கள், அதே தான் 250.50 தான். 2171 கம்யூனல் ரேங்க் பிசி, இவங்களும் அதே 250.50 தான், 2001 கம்யூனல் ரேங்க்கு. ஸோ இவங்க வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்காங்க அவங்கள கம்பேர் பண்ணும்போது. ஸோ இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட் ஒரு வாய்ப்பு இருக்குது, டைப்பிஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அடுத்து 247.50 மார்க் எம்பிசி கேட்டகரி, இவங்களுக்கு வந்து டைப்பிங்கில் கண்டிப்பாக கிடைக்கும். பிசி 214.50 மார்க்கு, ஸ்டெனோவில் 375இல் இருக்காங்க, ஸ்டெனோவில் கிடைக்கும். SC 238.50 mark, SCA 238.50 mark. Junior ஸ்டண்டில் 295இல் இருக்காங்க, ஜூனியர் ஸ்டண்ட் வாய்ப்பு இல்லை, டைப்பிங்கில் கண்டிப்பாக கிடைக்கும். பிசி 247.50 மார்க்கு, டைப்பிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பிசி 222 மார்க்கு, ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். பிசி 259.50 மார்க்கு, டைப்பிங் கிடைக்கும், ஜூனியர் ஸ்டண்டும் கிடைக்கும். எஸ்சி கேட்டகரி 252 மார்க்கு, 379 கம்யூனல் ரேங்க், கண்டிப்பாக ஜூனியர் ஸ்டண்ட் கிடைக்கும். பிசி கேட்டகரி 247.50 மார்க்கு, கண்டிப்பாக டைப்பிங் கிடைக்கும். அடுத்து பிசி 246 மார்க்கு, கண்டிப்பாக வந்து டைப்பிங் கிடைக்கும்.
BCM 241.50 mark, 140 communal rank பிசிஎம்மில் கண்டிப்பாக கிடைக்கும் junior assistant. BC 256.50 mark, communal rank 867, கண்டிப்பாக ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடைக்கும். 244.50 மார்க்கு எம்பிசி கேட்டகிரி. டைப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 929. டைப்பிங் வந்து கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து எஸ்சி கேட்டகரி 157.50 மார்க்கு, ஸ்டெனோவில் 164இல் இருக்காங்க. வாய்ப்பு வந்து இல்லைங்க. நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நிறையா பேசியிருக்கோம். எஸ்சி கேட்டகரி ஸ்டெனோ பொறுத்த வரைக்கும் ஒரு 120 கம்யூனல் ரேங்க்குள்ளே இருந்தால் வாய்ப்பு இருக்குது. 164ன்றது ரொம்ப பின்னாடி இருக்காங்க. ஸோ அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாம், கிடச்சிதுன்னா லக்கு, பட் அது வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. 250.50 mark BC category, communal rank 1972, கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. பிசி 244.50 மார்க்கு, டைப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 1629இல் இருக்காங்க. டைப்பிங்கில் கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பிசி 244.50 மார்க்கு, டைப்பிங்கில் 1629இல் இருக்காங்க. சேம் தான் போல். இந்த மாதிரி தான் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி இடத்துல என்ன ஆகுதுன்னா இன்னொருத்தவங்களோட வாய்ப்பை வந்து பறிச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து எதுக்கு இன்னொருத்தவங்களோட வாய்ப்பை பறிச்சிடுறீங்கன்னா, இந்த இடத்துல இன்னொருத்தவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம போட்டிருக்க வேண்டியது. இப்போ தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு தடவை வந்து அப்லோட் பண்ணிட்டீங்க. ரெண்டு தடவை அப்லோட் பண்ணால் நான் உங்களுக்கு சொல்லவே கூடாது ஃபஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் பின்னாடி காத்துட்ருக்காங்க. இன்னும் 150 ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. இப்போ இடையில இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இப்போ மற்றவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒன்று வந்து அங்கே தடைபடுது. இப்போ இந்த இடத்துல நானும் ஒரு 2-3 நிமிஷம் அதிகமாக பேசுகிற மாதிரி போகுது. அடுத்து MBC 246 mark, MBC communal rank டைப்பிங்கில் 824இல் இருக்கீங்க, டைப்பிங்கில் கண்டிப்பாக கிடைக்கும். 246 மார்க் எம்பிசி டைப்பிங்கில் கண்டிப்பாக கிடைக்கும். 246 மார்க் எம்பிசி டைப்பிங்கில் 849இல் இருக்காங்க, டைப்பிங் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து 205.50 மார்க் பிசி கேட்டகரி. எனக்கு ஸ்பெஷல் கேட்டகரி பற்றி எனக்கு சரியாக தெரில. அடுத்து 255 மார்க் அதர்ஸ், அதாவது ஓசி கேட்டகரி. ஓவரால் ரேங்க் வந்து 2607இல் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிடச்சிரும்னு நினைக்கிறேன். அதாவது ஓவரால் ரேங்க்கு கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு 3000 ரேங்க் வரைக்குமாவது கிடைக்கும். ஒரு 3100 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜூனியர் ஸ்டண்டில். அதர்ஸ் இது வந்து நான் பிசி எம்பிசி சொல்லுங்க, ஓவரால் ரேங்க் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ 2607ன்றப்ப கிடச்சிரும். ஸோ அடுத்து 214.5, அடுத்து 214.50 மார்க்கு பிசி கேட்டகரி ஸ்டெனோவில் கிடைக்கும்.
அடுத்து 240 மார்க்கு எஸ்சி கேட்டகிரி. டைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா 449இல் இருக்காங்க. கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடச்சிரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து பிசி கேட்டகரி 214.50 மார்க், ஸ்டெனோவில் 377இல் இருக்காங்க. கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் கிடச்சிரும். 259.50 mark MBC category, communal rank 321இல் இருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் கண்டிப்பாக கிடைக்கும். 244.50 மார்க் எம்பிசி கேட்டகரி, டைப்பிங்கில் 933இல் இருக்காங்க. டைப்பிங்கில் கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் கிடச்சிரும். 240 பாருங்கள், இப்போ ரெண்டு தடவை பண்ணியிருக்கீங்க. ஸோ அடுத்து 219 மார்க் எம்பிசி கேட்டகரி, ஸ்டெனோவில் 167இல் இருக்காங்க. ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். BCM 237 mark, BCM communal rank 212இல் இருக்கீங்க. கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் வந்து ஜூனியர்ஸில் உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்து எஸ்சி கேட்டகரி 241.50 மார்க், டைப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 380இல் இருக்கீங்க. டைப்பிங் கண்டிப்பாக கிடைக்கும். எஸ்டி கேட்டகரி 229.50 மார்க், இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடைக்கும், டைப்பிங் கிடைக்கும். ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் 124 கம்யூனல் ரேங்க், டைப்பிங்கில் 23 கம்யூனல் ரேங்க், ரெண்டுமே கிடைக்கும். அடுத்து பிசி கேட்டகரி 250.50 மார்க், 2291 கம்யூனல் ரேங்க்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதாவது எப்படி சொல்கிறதுனா, இதுதான் இந்த இடத்துல தான் சொல்கிறதுக்கு வந்து ஒரு தயக்கமாக இருக்குது. பிசி பொறுத்த வரைக்கும் கம்யூனல் ரேங்க் 2100 வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக கிடைக்கும். அதுக்கு மேலே போகிறதெல்லாம் அது ஆப்ஷன்டிஸ் பொறுத்து இருக்குது. ஸோ அடுத்து எஸ்சி கேட்டகரி 247.50 மார்க், ஃபீமேல் 764 கம்யூனல் ரேங்க், கண்டிப்பாக வந்து ஜூனியர்ஸ் கிடைக்கும். எம்பிசி கேட்டகரி 210 மார்க், ஸ்டெனோவில் வந்து 241இல் இருக்கீங்க. வெயிட் பண்ணி பார்க்கணும், எக்ஸாக்டாக சொல்ல முடியல. ஸோ அடுத்து வந்து பிசி கேட்டகரி 237 மார்க், ஸ்டெனோவில் 97 கம்யூனல் ரேங்க், கண்டிப்பாக ஸ்டெனோ கிடச்சிரும். எஸ்சி கேட்டகரி 225 மார்க், இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். டைப்பிங் வந்து வாய்ப்பில்லை, ஜூனியர் ஸ்டூடெண்ட்டும் வாய்ப்பில்லை, ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து எஸ்சி கேட்டகரி 249 மார்க், ஜூனியர் ஸ்டூடெண்ட் கிடைக்கும், டைப்பிங் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு 50 ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதில் 2 பேர் ரிப்பீட் பண்ணியிருக்கீங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் நிறைய எடிட் பண்ணி தான் போடுறேன் ஸ்க்ரீன்ஷாட்டை. அதையும் மீறி இப்படி பண்ணுறப்ப என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. திருப்பி திருப்பி 2 டைம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இனிமேல் வந்து 2 டைம் யாராவது அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் அதை வந்து அந்த ரெண்டையுமே வந்து நான் வந்து கட் பண்ணலான் இருக்கேன். புரியுதுங்களா? 2 தடவை நீங்கள் இந்த மாதிரி அப்லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் அதை ஒரு தடவை கூட நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோடய ஃப்ரீ டைமில். Thank you.